karur Pasupathi பாளையத்தில் சபரி ராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக இரண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. karur மாவட்டம் பசுபதிபாளையம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ சபரி ராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக பதினோராம் ஆண்டு அன்னதான விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு அப்பகுதியில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் திரளாக வந்திருந்தனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ சபரிராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக திருவிளக்கு பூஜைக்கு தேவையான வாழை இலை, நெய், விளக்கு திரி, வெற்றிலை, பத்தி, சூடம், மஞ்சள், குங்குமம் மற்றும் வளையல், ஜாக்கெட் பிளவுஸ், உதிரி பூக்கள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். அதன் தொடர்ச்சியாக சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் கூறியபடி ஆயிரத்தி எட்டு போற்றி பாடலை பாடி திருவிளக்கு பூஜையை சிறப்பாக நடத்தினர். karur பசுபதிபாளையம் ஸ்ரீ சபரிராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் பதினொன்றாம் ஆண்டு அன்னதான விழாவில் இரண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டை பசுபதிபாளையம் ஸ்ரீ சபரிராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
லட்சுமி போற்றி போற்றி.
ஓம் தானியலட்சுமி நம, ஓம் சந்தானலட்சுமி நம, ஓம் விஜயலட்சுமி நம, ஓம் வீரலட்சுமி நம, ஓம் ஐஸ்வர்யலட்சுமி நம, ஓம் சுபலட்சுமி நம, ஓம் பிரபலாய நம, ஓம் சந்திரோதயாய நம, ஓம் சந்திராய நம, ஓம் சந்திரஹோதராய.
லட்சுமி போற்றி. ஓம் கோமாதாலட்சுமி போற்றி. ஓம் சப்ரலட்சுமி போற்றி. ஓம் சக்திலட்சுமி போற்றி. ஓம் சக்கரலட்சுமி போற்றி. ஓம் சக்திலட்சுமி போற்றி. ஓம் சக்தி அமர் குருமணி போற்றி.
சொந்த கழகத்தை அமர் குமரியே போற்றி.
சுத்தமா சுத்துங்க, வலது பக்கம் சுத்துங்க.
ஓம்.